வணக்கங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேங்க. எனக்கு கோழிங்கன்னா ரொம்ப பிடிக்குங்க. சரி, அதை எனக்கு தெரிஞ்ச விஷயங்களையெல்லாம் வீடியோவாக எடுத்து போடலான்னு தாங்க நான் டெய்லியும் வீடியோ எடுத்து போடுறேன். இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்கிறீங்கன்னா, தாய்க்கோழியை நம்ம எப்படி பராமரித்தா அது நீண்ட காலத்துக்கு நம்மக்கிட்ட இருக்கும், அதை பராமரிப்பு எந்தெந்த விதத்தில் கவனமாக பார்க்கணும், நான் என்ன தப்பு பண்ணேன் இதில் அப்படின்ற விஷயத்தை தாங்க இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். இது தாங்க நாங்கள் ஃபஸ்ட்டு வாங்கின தாய்க்கோழி. ஏற்கனவே ஒரு வீடியோ கூட போட்டிருக்கேங்க. இவன் நாங்கள் கசாப்பு கடையில் தாங்க நாங்கள் பார்த்தோம். லவ் is first சைட்டும்பாங்க, அது உண்மைக்கே நடந்துச்சுங்க. அப்படி ஆசை ஆசையாக வாங்கி தாங்க இவகிட்டேருந்து தாங்க நாங்கள் இந்த பண்ணையை ஆரம்பித்தோம். 2 வருஷம் நல்லா தாங்க போயிட்டு இருந்துச்சு. இப்போ என்ன ஆச்சுன்னு தெரியல. இது இவளோட 12வது பொரிவுங்க. திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரியல. நல்லா தான் 21 நாள் அடைப்படுத்திருந்தாங்க. 22வது நாள் நாங்கள் வெளியே குஞ்சுங்களெல்லாம் பொரிச்சிருச்சு அப்படின்ட்டு செக் பண்ணிட்டு பார்த்துட்டு எடுத்து விட்டுருந்தோங்க. 10 வச்சதில் வந்து 9 பொரிச்சிருந்துச்சுங்க. 10 முட்டை வச்சதில் முட்டையும் கம்மியாக தாங்க வச்சா. அப்போ இருந்தே கொஞ்சம் டல்லாக இருந்திருக்காங்க. நாங்கள் அடைப்படுக்கிற கோழி அப்படி தான் டல்லாக இருக்கும் அப்படின்ட்டு நாங்கள் மருந்து எதுவுமே கொடுக்காம விட்டுட்டோங்க. அதனால என்னவோ என்னன்னு தெரியல, சரியாக இறை எடுக்காமல் ஒன்றும் பண்ணாமல் இத்தனை நாள் அடைப்படுத்து உயிரை கையில் பிடிச்சி குஞ்சுங்களை பொறிக்க வச்சுட்டாங்க. ஆனால் இவ ரொம்ப டல்லாக இருக்கா. சரின்ட்டு நாங்கள் ஊசி போட்டு மாத்திரை போட்டு என்னென்னமோ பண்ணி பார்த்தோம். கடைசியில் லவ் is லாஸ்ட்ன்ற மாதிரி அவள் எங்களை விட்டுட்டு போயிட்டாங்க. இதுதான் இவளோட லாஸ்ட்டு வீடியோ. பாருங்களேன், ரொம்ப டல்லாக எந்த ஒரு சோர்வும் நம்மளுக்கு குஞ்சு பிறந்திருக்காங்க, கொக்கோ கொக்குன்னு கொத்தி இறங்களெல்லாம் எடுத்து ஊட்டுற டயம் நல்லா நல்லா அந்த வெப்பத்தை கொடுத்து அதுங்களை கொஞ்சி கொஞ்சி இது பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவளோட வாய்ஸே எனக்கு ரொம்ப பிடிக்கும். இவளை வச்சு தான் நான் நிறையா எப்படி கோழி வளர்க்கணும் என்ன தெரிஞ்சுக்கிட்டேங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு அவள் இல்லாதத. அன்னைக்கு சாயந்தரமேவும் அவள் ரொம்ப துடி துடிச்சு இதுவாயிட்டாங்க. என்னால் அது இன்னும் கூட நினச்சி பார்க்க முடியல. அந்த 2 குஞ்சுங்களும்
இறப்புன்றது
சகஜம்தாங்க. ஆனால் இது எப்படி ஃபீல் பண்ணுறதுன்னு தெரியலங்க. ஏன்னா இவளோட நாங்கள் வாழ்க்கை பயணம் 2 வருஷமும் எங்களுக்கு ரொம்ப ஒரு மெமரபிளாக இருந்துச்சுங்க.
இந்த வீடியோவும் அப்படி தான் மெமரபுளாக இருக்கும் அப்படின்ட்டு தான் கடைசியாக அவளோட வீடியோவும் நம்ம எடுத்து போடலாம், இதனால் மற்றவங்களும் பயனடைஞ்சுக்குவாங்க அப்படின்னு தாங்க இந்த வீடியோ மேக் பண்ணது. அடுத்து 9 குஞ்சுகளை வந்து நாங்கள் தாங்க பார்த்துக்கிட்டோம். அதுக்கு ஒரு அட்டைப்பெட்டியை ரெடி பண்ணி அதுங்களை அவங்க தாய் பார்க்குற மாதிரியேவும், ஏன்னா இவளோட குஞ்சுங்க தான் இவளோட இமிட்டேட்டுன்ற மாதிரி இவளோட குஞ்சுங்கள்லேருந்து நம்ம அடுத்து இவளை ஞாபகமாக வச்சுக்கணும் அப்படின்ட்டு நல்லபடியாக வளர்க்க ஆரம்பிச்சிட்டேங்க. இது கருத்தம்மாங்க. இது அதுக்கடுத்து அவள் வாங்கினதுக்கு அடுத்து வாங்கின கோழிங்கங்க. இந்த 2 கோழிங்கனால தான் இவ்வளோ பண்ணை எங்களுக்கு உருவாச்சுங்க. கிட்டத்தட்ட இப்போ எங்களுக்கு ஒரு 200 கோழிங்க இருக்குங்க. இந்த 200 கோழிங்களும் கோழி குஞ்சு குஞ்சாக இவங்க கிட்டேருந்து வந்து தாங்க அடுத்தடுத்து அதுங்க ஒரு கன்னி கோழியாக ஆகி அதில் அதுக்கடுத்து அதுக்கடுத்து அவங்க முட்டை வச்சு பெருகுச்சுங்க. இந்த சின்ன அட்டைப்பெட்டியில் தாங்க நாங்கள் இது பண்ணி நாங்கள் வளர்த்துக்கிட்டோங்க. ஏன்னா குஞ்சு பிறந்த ஒரு மாதத்துக்கு கண்டிப்பாக வெப்பன்றது தேவைங்க. குண்டு பல்பு கூட போடலாங்க, அதுவும் நல்லது தான். ஆனால் சின்ன 9 குஞ்சு தான். சரி, இப்போது வெயில் காலம்தான், பனிக்காலத்தில் தான் ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும் அப்படின்ட்டு நாங்கள் அந்த அட்டைப்பெட்டியிலேயே வச்சு அவளை பாதுகாத்துக்கிட்டோங்க. இது 4வது நாளுங்க. எங்களுக்கு வேறு வழி இல்லைங்க. அவங்க கத்த கத்த நாங்களே அவங்களுக்கு அம்மாவாக ஆற ஒரு ஃபீலிங் எங்களுக்கே வந்துருச்சுங்க. ஏன்னா அவங்க குஞ்சுங்களெல்லாம் கத்தும்போது அம்மாவை பிரிஞ்சு தான் கத்துறாங்க அப்படின்ட்டு ஒன்றுன்னா நானும் என் பசங்களும் எடுத்து எடுத்து தடவி கொடுத்து வீட்டுக்குள்ளே வந்து உட்கார வச்சு விளையாட ஆரம்பிச்சிட்டோங்க. குஞ்சுங்களும் நல்லா எங்களோட மிங்கிள் ஆயிடுச்சுங்க. அந்த கிளிப்ஸை தான் இப்போ பார்க்குறீங்க. அப்படியே தூங்கி தூங்கி வளைஞ்சிட்ருப்பாங்க. என்னடா இதை லாங் வீடியோவாக எடுத்து போடுறாங்களே அப்படின்னு நீங்கள் நினப்பீங்க. ஞாபகம், மெமரி, அப்புறம் அதிலிருந்து வர்ற அனுபவம், அது வந்து நம்ம எல்லாத்துக்கிட்டையும் ஷேர் பண்ணிக்கிட்டா இதனால் யாராவது பயனடைவாங்க. இப்படியெல்லாம் நாங்கள் வச்சு வளர்த்தோம் அப்படின்றது எங்களுக்கும் ஒரு ஞாபகமாக இருக்கும். இப்போ பாருங்களேன், இப்போ ஒரு வாரம் குஞ்சுகள் ஆயிட்டாங்க. இப்போ தாயின்றது இவங்களுக்கு நாங்கள் தாங்க. எங்கள் பசங்களெல்லாம் டெய்லி காலையில் ஸ்கூலுக்கு போகும்போதும் சரி, ஸ்கூல் விட்டு வரும்போதும் சரி, இவங்கள பார்க்காம இருக்க மாட்டாங்க. மற்ற கோழிங்க கூட எங்களுக்கு அவ்வளோவா அட்டாச் இல்லைங்க. இந்த கோழி குஞ்சுங்க எங்ககிட்ட ரொம்ப அட்டாச் ஆகிட்டாங்க. ஒரு 10 நிமிஷம் நாங்கள் இல்லைனாலும் கத்திக்கிட்டே இருப்பாங்க. இருந்தாலும் அப்படியே பழகிட்டாங்க. இதுதான் எங்களோட கூண்டு. இதில் தாங்க வச்சு வளர்க்குறோம். இப்போது அட்டைப்பெட்டி போட்டிருக்கேன், அட்டை அடியில் போட்டிருக்கேங்க.
அந்த அட்டையில் தான் இப்போது நின்றுட்டுருக்காங்க. ஏன்னா இந்த அட்டையை எடுத்துட்டால் அந்த டேரெக்டாக அந்த ஹோல் இருக்குது, இந்த கால் உள்ளே போயிடும் அப்படின்ட்டு இந்த மாதிரி வச்சுருக்கோங்க. இன்னும் ஒரு வாரம் 15 நாள் பக்கத்தில் வச்சுட்டு அந்த அட்டைப்பெட்டியை நாங்கள் நீக்கிடுவோங்க, அந்த கீழே இருக்கிற அட்டையை. அப்படி நீக்கிட்டால் டேரெக்டாக அவங்களோட எச்சம் வந்து கீழே விழுந்துருங்க. குஞ்சுங்களை பராமரிக்கும் முறையும் இதுதாங்க. ஏன்னா கோழி குஞ்சுங்களை வந்து மண்ணில் விட்டோ இல்லை கீழே ஒரு பஞ்சாரம் போட்டு அடைச்சி வளர்த்தாலோ பாதிக்கு பாதி வந்து அதுக்கு நோய் ஆயிருங்க. ஏன்னா அதோட எச்சங்கள் மண்ணில் கலந்து கலந்து நம்ம என்ன தான் சுத்தம் பண்ணாலும் அவ்வளோவா ஹைஜீனிக்காக இருக்காதுங்க. அதனால அதை ஒன்று தாங்க நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். குஞ்சுங்களை வந்து இந்த மாதிரி வலைக்குள்ளே விட்டு வளங்க. ஒரு மாதம் வளர்த்தா போதுங்க, இம்யூனிட்டி சிஸ்டம் பக்காவாக ரெடி ஆயிருங்க. அதுக்கடுத்து அவங்க 4 மாதமாக இருக்கும்போது 5 மாதமாக இருக்கும்போதும் சரி அவங்களுக்கு எந்த நோயும் வராதுங்க. என் தாய் கோழிக்கு எப்படி நோய் வந்துச்சுன்னா, இங்கே வந்து கழிவு தண்ணியை நாங்கள் மூடாமல் வச்சுருந்தோங்க. வீட்டு கழிவு, அப்புறம் பாத்ரூம் கழிவு, இந்த சைடு இந்த எங்கள் ஓடை பக்கம் கொஞ்சம் தண்ணி போகுங்க. அதிலே தண்ணி சில கோழிங்க குடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. நாங்கள் எப்படி தான் டப்பாவை கழுவி நல்லா சோப்பு போட்டு கழுவி பியூராக வச்சுருந்தாலும் அதிலே கொஞ்சம் குடித்தது வந்து எங்களுக்கு மனசு என்னமோ மாதிரி தான் இருந்துச்சு. அதை எப்படியா மூடி விட்டுறணும், நல்லா ஆழமாக குழி எடுத்து இந்த குழியில் தண்ணியை இது பண்ணி மேலே ஏதாவது மூடி போட்டு மூடி வச்சிடணும், மூடி வச்சிடணும் தாங்க பார்த்துட்ருந்தோம். ஆனால் எங்களுக்கு இது ஒரு அனுபவமாக இவ கொடுத்துட்டு போகணுன்னு இருக்குங்க. அதனால தாங்க கழிவு தண்ணி எங்கே சுற்றி தேங்கினாலும் முடிஞ்ச அளவுக்கு அதை வந்து கொஞ்சம் நிறையா கோழிங்க வளர்த்தா அதை குடிக்காமல் நம்ம பார்த்துக்கணுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம நல்லா தண்ணி வைக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ அவங்களோட உடம்பு வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்குங்க. அது இந்த அடைக்கோழிங்கெல்லாம் மெயினாக நல்லா பார்த்துக்கோங்க. 3 நாளைக்கு ஒரு தடவை, 2 நாளைக்கு ஒரு தடவை அடையிலேருந்து அவங்களாவே எந்திரிச்சு வருவாங்க. அப்படி வரலைன்னா நம்ம தாங்க பார்த்துக்கணும். அப்படி வரும்போதெல்லாம் நல்ல பியூரான தண்ணியை கொடுத்து தீவனத்தை கொடுத்து நல்லா பார்த்துக்கணுங்க. இப்போ வந்து மீன் கழிவுகள், பெரிய கோழிங்க சாப்பிட்ற மீன் கழிவுகள் வந்து கொடுத்துருக்கேங்க. ஏன்னா இப்போது 15 நாள் ஆயிடுச்சுங்க. அதை தான் கொடுத்தேங்க. அதை சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு தான் கீழே கொஞ்சம் அது நம்ம இந்த மாதிரியெல்லாம் இதை பார்த்தோன்னா கோழிங்க வளர்க்க முடியாதுங்க. அதனால் அந்த இது சுத்தம் இதெல்லாம் வந்து பார்க்கணும் தாங்க. ஆனால் அந்த மீன் கழிவுகள் வந்து ஃப்ரெஷ்ஷான கழிவுகள் தான். அதனால வந்து சரின்ட்டு நம்ம அதை ஐயரவெல்லாம் படக்கூடாதுங்க. அதை குஞ்சுங்களுக்கு கொடுத்துட்ருக்கும் போதேவும் பெரிய கோழியும் வந்துட்டாங்கங்க. ஓரம் வந்துட்டாங்க. என்னமோ நடக்குதுடா, நம்மளுக்கு எதுவும் கொடுக்காம அங்கே ஏதோ கொடுத்துட்ருக்காங்களே அப்படின்ட்டு. ஆனால் அவங்களுக்கு போட்டது தாங்க. குஞ்சுங்களை விடவும் அவங்க வேறு பக்கம் போயிட்டாங்க.
இதுதாங்க எங்கள் கோழிங்க, கருத்தம்மாவோட கோழிங்கங்க. இவங்க கூட கூட விடலான்ட்டு விட்டு பார்த்தாங்க. ஏன்னா இவங்களோட குஞ்சுங்க வந்து கொஞ்சம் பெருசாயிட்டாங்க. ஒரு மாதம் வித்தியாசம் இருக்குங்க இந்த குஞ்சுங்களுக்கும் அந்த குஞ்சுங்களுக்கும். சரின்ட்டு தாய்க்கோழி கொத்தாது, எனக்கு நம்பிக்கை இருக்குங்க. ஏன்னா எந்த குஞ்சையும் கருத்தம்மா கொத்த மாட்டா, வளர்த்துக்குவா. ஆனால் அவளோட பிள்ளைங்க தான் இந்த குட்டி குஞ்சுங்களை கொத்த ஆரம்பிச்சிருச்சுங்க, நம்ம கழுத்தம்மா குஞ்சுங்களை. ஆனால் இவ ஏற்றுக்கிட்டாங்க. அப்படி இருந்தாலும் எனக்கு விட மனசு இல்லை, அப்படியே தான். அதனால தான் நான் சரி அவங்க தாய் பண்ணுற மாதிரியேவும் தண்ணியை கிண்டி கிண்டி கொடுத்துட்டு இருந்தேங்க. பின்னாடியே வந்துட்டாங்க பூரா இந்த கருத்தம்மாவோட குஞ்சுங்க. வந்துட்டு என்னமோ பண்ணுறாங்களே, அம்மா எனக்கு கிண்டி கொடுமா அப்படின்ட்டு அவங்க அம்மாவை எதை கேட்குற மாதிரியேவும் அவங்களோட பாவனையெல்லாம் இருந்துச்சு. இவங்க அந்த கருத்தம்மாவோட குஞ்சுங்களெல்லாம் கொத்துறாங்க அப்படின்ட்டு என் பக்கத்தில் வந்து ஒளிஞ்சிக்கிட்டாங்க. அதை பார்த்துக்கிட்டே இருக்கா, என்னமோ நடக்குது, குட்டி குஞ்சுங்களுக்கு மட்டும் என்னமோ கொடுக்குறாங்க அப்படின்ட்டு இவளும் என்னை சுற்றியே வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் குஞ்சுங்களை ஒன்றுமே பண்ணலைங்க. இந்த பெரிய வாளுங்க தாங்க சேட்டை பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒன்றுனா வர குஞ்சுங்களை கொத்த இப்படின்ட்டே இருந்தாங்க. உங்களுக்கு கோழி வளர்க்குறது பிடிக்குங்களா? நான் என்னோடய வீடியோஸை பாருங்கள். உங்களுக்கு அதில் ஏதாவது உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி இருந்தால் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இன்னும் ஏதாவது நிறையா நாங்கள் என்ன செய்கிறோம், தீவன மேலாண்மை எப்படியெல்லாம் கோழிங்களை பார்த்துக்குறோம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தெரியணுன்னாலும் கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் அதையெல்லாம் உங்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணுறேன். பாருங்களேன், பக்கத்துலேயே நின்றுக்கிட்டா. இதே வேறு கோழியாக இருந்தால் கொத்தி மல்லு கட்டிகிட்டு இருக்குங்க. ஆனால் எங்கள் பண்ணையில் ஒரு கோழிக்கு ஒரு கோழி கொத்தாது. சும்மா கொத்தி வேணால் விளையாடுங்களே தவிர அந்த ரெக்கை இதாகிற அளவுக்கு ரத்தம் வர அளவுக்கு அப்படியெல்லாம் எதுவுமே பண்ண மாட்டாங்க. அதுதாங்க பண்ணையோட சக்ஸஸேவும். சக கோழிங்க கொத்திக்கிட்டாலே ஒன்றும் பண்ண முடியாதுங்க. அதை கொத்தாமல் நம்ம அதுங்களை வந்து கரெக்டாக ஒரு ட்ரெஸ் இல்லாமல் நல்லா அப்பப்போ தீவனம் போட்டுக்கிட்டு, இங்கே பாருங்களேன் செல்லம்மா கொத்துறத, தீவனம் போட்டுக்கிட்டு அவங்களோட அவங்களா கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணாலே போதும், எந்த கோழிங்களும் கொத்தாதுங்க. அதை நான் வந்து இவங்க மூலமாக தெரிஞ்சுக்கிட்டேங்க. Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends, என்னோடய வீடியோவை இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு.